வணக்கம் மக்களே. பூமிக்கு நாம் ஒரு யாத்திரை வந்தோம், யாத்திரை தீரும் முன் நித்திரை கொண்டோம். நித்திரை போவது நியதி என்றாலும் யாத்திரை என்பது தொடர்கதையாகும். யாத்திரை என்பது தொடர்கதையாகும். இந்த பூமியில பிறப்பு இறப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். யாரும் நிரந்தரமாக இங்கே வாழ முடியாது. அந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் வாழ்கிற வாழ்க்கை தான் நம்ம எப்படி வாழ்கிறோன்னு அர்த்தம். மற்றவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும். மெயினாக தாய் தகப்பனை வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும். நம்மளால் முடிஞ்சால் மற்றவங்களுக்கு மற்றவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும், மகிழ்ச்சியாக வச்சுக்கணும். அப்படி மகிழ்ச்சியாக வச்சுக்க முடியலையா, சும்மா இருந்துட்டு போயிருங்க. அடுத்தவங்களுக்கு வந்து துன்பத்தை விளைவிக்காதீங்க, டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காதீங்க. இதுதான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.